இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் ஒன்லைனில் பொருட்கள் ஆர்டர் செய்யும் நுகர்வோர் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என எச்சரிக்கை. ஜெனீவாவில் நடந்த பார்சல் குண்டு வெடிப்பு சம்பவங்களுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் முதியவர் ஒருவர் கைது. லூசெர்னில் பிறந்து வளர்ந்த இலங்கை வம்சவழியைச் சேர்ந்த கெவின் நாடுகடத்தலை எதிர்த்து போராட்டம். ஸ்வீஸ் மாகாணத்தில் சமீபத்தில் நடைபெற்ற போலீஸ் சோதனையில் பெரிய அளவில் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் பணம் பறிமுதல். மோஹ்லின் நகரில் கடந்த வாரம் உணவகம் ஒன்றில் கபாப் சாப்பிட்டவர்கள் சுகவீனம் அடைந்ததற்கான முக்கிய காரணம் வெளியீடு. சுவிட்சர்லாந்தின் புதிய பெடரல் கவுன்சிலராக சூக்கை சேர்ந்த மார்டின் ஃபிஸ்டர் தெரிவு. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் ஒன்லைனில் பொருட்கள் ஆர்டர் செய்யும் நுகர்வோர் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை காட்டும் சில சம்பவங்கள் நடந்துள்ளன. ஆர்கோ மாகாணத்தின் பூக்ஸ் நகரில் ஒரு கவுன்சிலர் சீன இணையதளம் ஒன்றில் இருந்து 2 வாட்டர் பிஸ்டல்களை ஆர்டர் செய்துள்ளார். அவை சாதாரண விளையாட்டு துப்பாக்கிகளாக இருந்தாலும் வடிவமைப்பை பார்த்தால் அவை அசலான பிஸ்டல்களைப் போன்றே இருந்தன. இந்த காரணத்தினால் அந்த கவுன்சிலருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இதுபோலவே பெர்ன் நகரில் வசிக்கும் ஒரு பெண் மர்ம பெட்டி என விளம்பரம் செய்யப்பட்ட ஒரு பொருளை ஆர்டர் செய்தார். அதனுள் என்ன இருக்கிறது என்பது தெரியாது என்ற விளம்பரம் அவரை கவர்ந்தது. ஆனால் பெட்டியை திறந்தபோது அவர் அதிர்ச்சியடைந்தார். பெட்டியின் உள்ளே ஒரு கத்தி, போலீசார் பயன்படுத்தும் லத்தி மற்றும் பெப்பர் ஸ்ப்ரே இருந்தன. இதனால் அவருக்கும் அதிகாரிகளால் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் வெளிநாட்டு இணைய தளங்களில் இருந்து பொருட்கள் வாங்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கையாக காணப்படுகின்றன. இவ்வாறான பொருட்களை ஆர்டர் செய்யும் முன்பு நிலுவையில் உள்ள சட்டங்களை சரிபார்த்து சட்டவிரோத பொருட்கள் இல்லாததை உறுதி செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் நடந்த பார்சல் குண்டுவெடிப்பு சம்பவங்களுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 61 வயது முதியவர் புதன்கிழமை காலை கைது செய்யப்பட்டார். இந்த நடவடிக்கை பெடரல் மற்றும் உள்ளூர் போலீசாரின் இணைந்த முயற்சியின் ஒரு பகுதியாக நடைபெற்றதாக சட்டமா அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் ஜெனீவாவில் 2 வெடிகுண்டு தாக்குதல்களில் 2 பேர் காயமடைந்தனர். ஆகஸ்டில் ஒரு நபர் தனது வீட்டு கதவுக்கு வெளியே வெடிப்பால் காயமடைந்தார். மேலும் நவம்பரில் 12 வயது சிறுமி ஒரு கடித பெட்டி வெடித்ததில் மோசமாக பாதிக்கப்பட்டார். மேலும் ஏப்ரலில் 3D அச்சிடப்பட்ட கைத்துப்பாக்கி போன்ற சாதனத்தால் ஒரு நபர் தாக்கப்பட்ட சம்பவம் மற்றும் ஜனவரியில் ஒரு கட்டிடத்தில் பார்சல் ஒன்றில் குண்டு கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் இதன் ஒரு பகுதியாக இருக்கலாம் எனவும் கைது செய்யப்பட்ட நபர் இவற்றுடன் தொடர்பு இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது.
அத்துடன் கைது செய்யப்பட்ட நபர் மிரட்டல் கடிதங்கள் மற்றும் கப்பம் கோரிய குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஆனால் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதி என கருதப்படுகிறார். லூசர்னில் பிறந்து வளர்ந்த 21 வயது கெவின் தனது வாழ்வின் ஆரம்ப ஆண்டுகளை சுவிட்சர்லாந்தில் கழித்தார். ஆனால் 2014இல் அவரது தந்தை குடும்பத்துடன் இலங்கைக்கு திரும்ப முடிவு செய்தபோது கெவின் தாயகமாக உணர்ந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்நியமாக இருந்த இலங்கையில் மொழி, உணவு, சமூக சூழல் அனைத்தும் அவருக்கு சங்கடமாக இருந்தது. இந்நிலையில் 9 ஆண்டுகளுக்குப் பிறகு 2024 ஜனவரியில் கெவின் சுவிட்சர்லாந்து திரும்பினார். அவரது தாயார் அவரை இலங்கையிலிருந்து இத்தாலிக்கு விமானம் மூலம் அனுப்பி வைத்தார். அங்கிருந்து காரில் சூரிச்சுக்கு பயணம் செய்த கெவின் புகலிட கோரிக்கையை சமர்ப்பித்தார். பின்னர் அவரது புகலிட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. இதனால் குடியேற்றத்திற்கான அரச செயலகம் அவரை மீண்டும் இலங்கைக்கு நாடு கடத்த முடிவு செய்துள்ளது. இனி அவருக்கு அதிகாரப்பூர்வமாக வதிவிட அந்தஸ்து இல்லை. தற்போது கெவின், இலங்கையில் நான் ஒரு வெளிநாட்டவர், சுவிட்சர்லாந்தில் நான் ஒரு புகலிடம் தேடுபவர் என வேதனை தெரிவித்தார். இதையடுத்து சோலினெட்ஸ் லூசர்ன் மற்றும் ஹெலோ welcome ஆகிய அமைப்புகள் அவருக்கு ஆதரவளிக்க 800 கையொப்பங்களை சேகரித்துள்ளன. இந்த மனு அரச இடம்பெயர்வு அலுவலகத்திற்கும் லூசர்ன் குடியேற்ற அலுவலகத்திற்கும் இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. தற்போது அவருக்கு சுவிட்சர்லாந்தில் வாழ அனுமதி வழங்க கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது. சுவிஸ் மாகாணத்தில் சமீபத்தில் நடைபெற்ற போலீஸ் சோதனையில் பெரிய அளவில் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டன. சுவிஸ் கண்டோனல் போலீஸ், சுவிஸ் கண்டோனல் வக்கீல் அலுவலகத்தின் சார்பில் போதைப்பொருள் சட்டத்தை மீறியதாக சந்தேகிக்கப்படும் சில வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பல சந்தேக நபர்களின் வீடுகள் முழுமையாக சோதனை செய்யப்பட்டன. இந்த சோதனையில் மொத்தம் 150 கிராம் கொக்கைன், சுமார் 130 கிராம் கஞ்சா மற்றும் 1 லட்சத்துக்கும் அதிகமான பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதற்கு கூடுதலாக ஒரு ஸ்டன் கன், 2 செயல்படும் துப்பாக்கிகள் உள்ளிட்ட சில ஆயுதங்களும் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக 19 வயது சுவிஸ் நபர், 21 வயது ஜெர்மன் நபர் மற்றும் 22 வயது வடக்கு மசிடோனிய நபர் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்கள் மீது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. மோஹ்லின் நகரில் கடந்த வாரம் உணவகம் ஒன்றில் கபாப் சாப்பிட்டவர்கள் சுகவீனம் அடைந்ததற்கான முக்கிய காரணம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. 62க்கும் அதிகமானவர்கள் குறித்த உணவக உணவை உட்கொண்ட பிறகு இரைப்பை சம்பந்தமான நோய்களுக்கு உள்ளாகி மருத்துவ சிகிச்சை பெற்றனர். இதையடுத்து சுகாதார அதிகாரிகள் அந்த உணவகம் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை ஆய்வு செய்தனர்.
இந்த விசாரணையின் முடிவில் நோரா வைரஸ் கிருமித் தொற்றுதான் இதற்கு காரணம் என்பதை கண்டறிந்துள்ளனர். மேலும் அந்த உணவகத்தில் தயாரிக்கப்பட்ட காக்டெயில் சாஸில் நோரா வைரஸ் கிருமி இருந்ததையும் ஆய்வில் கண்டுபிடித்துள்ளனர். இதன் காரணமாக பலருக்கு உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்பட்டன. சம்பவத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு சுகாதார அதிகாரிகள் அந்த உணவகத்தை தற்காலிகமாக மூடிவிட்டனர். தற்போது அது இன்னும் திறக்க அனுமதி பெறவில்லை. அதிகாரிகள் தொற்று நீக்க நடவடிக்கைகள் முழுமையாக முடிந்த பிறகே உணவகம் மீண்டும் செயல்பட அனுமதி வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி கவுன்சிலராக சூக்கை சேர்ந்த மார்டின் பிஸ்டர் 134 வாக்குகளுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் பெடரல் கவுன்சிலில் வயோலா ஆம்ஹெர்டின் இடத்தை நிரப்பவுள்ளார். முன்னாள் கர்னலாகவும் சூக்கின் சுகாதார அமைச்சராகவும் பணியாற்றிய பிஸ்டர் விவசாய பரப்புரையாளர் மார்கஸ் ரிட்டரை தோற்கடித்தார். இந்த தேர்தலால் பெடரல் கவுன்சிலில் மொழி சமநிலை பேணப்பட்டுள்ள போதிலும் பெண்களின் குறைவு அரசியல் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. வெற்றிக்குப் பிறகு பிஸ்டர் பொது நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி ஒத்துழைப்பு மற்றும் நிலைத்தன்மை அரசியலில் அவசியம் என்று தெரிவித்தார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.